He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
Lion date syrup நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
மிதுன லக்னத்துக்காரர்கள் இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு டிட்டர்மைன் பண்றோம்னா திசாபுக்தி அந்தரங்களை வச்சு நம்ம டிசைன் பண்றோம். ஆனா மிதுன லக்னத்துக்காரர்களுக்கான சூப்பரான டைம் எப்படி அப்படின்னா, உங்களுக்கு கடக, அதாவது சந்திரனுடைய புக்தி வரும் பொழுது, சந்திரனுடைய திசை வரும் பொழுது உங்களை ராஜாவாக்கி பார்ப்பார். இரண்டு தாரங்கள் காத்து வாக்குல ரெண்டெல்லாம் யாருக்கு நடக்கும்னா குருவினுடைய பீரியட் வரும்பொழுது இவர்களுக்கு நடக்கும். மிதுன லக்னத்துக்காரர்கள் இரண்டு கூடிய சந்திரனோட பீரியட் வரும்பொழுது அளவு கடந்த செல்வத்தை சம்பாதிப்பார்கள். இவர்களை போல சம்பாதிக்க ஒருத்தன் பிறந்து வரணும். ஆனால் மிதுன லக்னத்துக்காரங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன? என்ன ஸ்பெஷாலிட்டி? புதன் தான் ஸ்பெஷாலிட்டி. பத்துக்குடையவன் குரு. குருனால இன்சூரன்ஸ் பாலிசி, பேச்சு தான் உங்களுடைய மூலதனம். பேசியே அழகா ஒருத்தனை பாலிசி போட வச்சு நல்லா யோசிச்சு பாருங்க சார். தன் பலம் தனக்கு தெரியாது. சுக்கிர திசை வரும் பொழுது வண்டி, வாகன, வீடு எல்லாம் நடக்கும், எல்லாம் கிடைக்கும் சுக்கிரனுடைய பீரியட்ல உங்களுக்கு. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து ஒவ்வொரு லக்னத்திற்கும் அல்லது ராசிக்குமான தசாபுக்தி அந்தரங்கள் என்ன செய்யும்? சில பேர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லக்னத்தில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பீரியட்ல ஜெயிச்சிருவாங்க. இவர் இந்த பீரியட்ல ஜெயிச்சிருப்பாருன்னு அவரே நம்பியிருக்க மாட்டார். யார் டஃப்பான பீரியடாக இருக்காங்களோ அது இவருக்கு ரைட்டான பீரியடாக இருக்கும். யாருக்கு ரைட்டான பீரியடாக இருக்கோ அது இவருக்கு டஃப்பான பீரியடாக இருக்கும். நல்லா கவனிங்க. mithuna rasi, மிதுன ராசிக்காரர்கள், மிதுன லக்னத்துக்காரர்கள், நம்ம லக்னத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். மிதுன லக்னத்துக்காரர்கள், what is this? இது என்ன? என்னுடைய வலதுகை, இது என்னுடைய இடதுகை. அப்படி தைரியமாக நீங்கள் காட்டுங்க பார்க்கலாம். என்னுடைய வலதுகை என்பது மேபி உங்களுக்கு இடது கையாக இருக்கும். என்னுடைய இடது கை என்பது உங்களுடைய வலது கையாக இருக்கும். உங்களுடைய கை மேல். What is right is wrong to you, what is wrong is right to me. என்னுடைய சரி என்பது எனக்கு மட்டும்தான் சரி, என்னுடைய சரி என்பது உங்களுக்கு சரி என்று நான் சொல்ல முடியாது. இது இங்கே இருக்கிற பல லூசு பயலுக்கு இந்த விஷயமே புரிய மாட்டேங்குது. எனக்கு எது ரைட் ஹேண்டோ அது உங்களுக்கும் ரைட்டாக இருக்கணும்னு நினைக்கிறான். இறைவன் படைப்பில் இவங்கெல்லாம் ரைட்டு, இதெல்லாம் ரைட்டு, இதெல்லாம் லெஃப்ட்டு அப்படின்னு வச்சிருக்கான். இதுவே ஒத்து போலையே. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை துணை வேணும், நான் சொல்கிற கேட்குற மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்கணும். அது இந்த ஜென்மத்தில் நடக்காது ராஜா. அப்படி ஒரு விஷயத்தை தான் நம்ம ரொம்ப நேரமாக நம்ம அண்ணன் வார்த்தைகளில் சொல்கிறதா இருந்தால் வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. உனக்கு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி there is nobody is perfect, there is nobody in this world is made for each other. Made for each அதர்னு ஒருத்தர் இருந்தான்னா அவன் பொய் சொல்கிறான்னு அர்த்தம். அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது.
காலையில் கூட என் பொண்டாட்டி அடி வாங்கிட்டு தான் வரேன். There is no made for each other அப்படின்னு ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. சண்டை போடுறது, சமாதானம் ஆகிறது, ஊடல் கூடல் இதெல்லாம் சேர்ந்தது தான் வாழ்க்கை. எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், மிதுன லக்னத்துக்காரர்கள் இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு டிட்டர்மைன் பண்ணுறோம்னா, திசாபுக்தி அந்தரங்களை வச்சு நம்ம டிசைன் பண்ணுறோம். ஆனால் இவர் மாதிரியே ஏன் கடக லக்னத்துக்காரங்க இருக்கக்கூடாது? கொரோனா பீரியடில் ஊரே ப்ராப்ளமாக இருந்துச்சு. 2020 ஊரே ப்ராப்ளமாக இருந்துச்சு. ஆனால் 2020 சில பேர் சில பிஸ்னஸ் மட்டும் கவுன்சிலிங் சென்டர்ஸ், சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் சென்டர்ஸில் இருந்தவங்கெல்லாம் நல்லா சம்பாதிச்சாங்க. காரணம் என்ன, எல்லோரும் மன அழுத்தத்தில் வேலை இழந்த மன அழுத்தத்தில் இருந்தார்கள். அவங்களுக்கெல்லாம் அது கோல்டன் டைம். அது வரைக்கும் எவனும் மனநல மருத்துவரே பார்த்துருக்க மாட்டான். அப்போ தான் மனநல மருத்துவரையே போய் பார்த்தான், என்னது நான் தொடர்ந்து ஊருக்குள்ளே வாழலாமா வேணாமான்னு. ஸோ எது கெட்ட நேரம் என்கிறதோ அது அவங்களுக்கு கெட்ட நேரம், அது அடுத்தவனுக்கு கெட்ட நேரம் கிடையாது. அது அடுத்தவனுக்கு நல்ல நேரமாக கூட இருக்கலாம். ஆக மிதுன லக்னத்துக்காரர்களுக்கான ஜென்ரலான சூப்பரான டைம் எப்படி அப்படின்னா, உங்களுக்கு கடக, அதாவது சந்திரனுடைய புக்தி வரும் பொழுது, சந்திரனுடைய திசை வரும் பொழுது உங்களை ராஜாவாக்கி பார்ப்பார். என்றைக்குமே மிதுன லக்னத்துக்காரர்களுக்கு லக்னாதிபதி புதன். இந்த லக்னாதிபதி புதனுடைய ஜென்ம எதிரி யார் சார்? நான் உங்களுக்கு சொல்றதெல்லாம் ஹைலி டெக்னிக்கல் பாயிண்ட்ஸு, விளையாட்டு வேறு, நாம் இப்பொழுது பேசி கொண்டிருப்பதெல்லாம் வேறு. மிதுன லக்னத்துக்காரர்களுக்கு புதனை போன்றதொரு team leader, best team leader யாருமே கிடையாது. புதன் தான் ஹெட்டு. இந்த புதன் அப்படியே ஏழுக்குடைய பாதகாதிபதி ஆகப்பட்ட குருவினுடைய திசை வரும் பொழுது இவர்களுக்கு காத்து வாக்குல ரெண்டு. குருவுடைய பீரியடு, குருவோட புக்தியோ குருவினுடைய திசையோ குருவினுடைய அந்தரமோ எது நடந்தாலும் இவர்கள் மனைவியைப் போலவே இன்னொரு மனைவியை தேடுவார்கள். இது என்ன புதுசாக இருக்குது சார், மனைவியைப் போலவே ஒரு மனைவியா? தைரியம் இருக்கிறவன் இன்னொரு பொண்டாட்டி தைரியமாக கட்டிக்கிறான், அல்லது முதல் மனைவியை டைவர்ஸ் ஆகி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சில பேர் மனைவிக்கு தெரியாமையே அப்படியே சைடில். ஸோ அப்போது அது அவன் சாமர்த்தியம்னு வச்சுங்களேன். ஸோ அப்போது இது என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த மிதுன லக்னத்துக்காரர்களுக்கு இரண்டு தாரங்கள் காத்து வாக்கில் ரெண்டெல்லாம் யாருக்கு நடக்கும்னா, குருவினுடைய பீரியட் வரும்பொழுது இவர்களுக்கு நடக்கும். இவர்களை ராஜாவாக்கி பார்ப்பது யார் என்றால் சந்திரன். சந்திரனுடைய தசாபுக்தி அந்தரம் வரும் பொழுது, திசையோ புக்தியோ அந்தரமோ வரும் பொழுது இவர்கள் எந்த பதவியில் இருந்தாலும் சரி அந்த பதவிக்கு இவங்களை ஹெட் ஆக்கிடுவாங்க. இவங்களுக்கு ஒரு பாஸ் இருப்பாங்க. அந்த பாஸ் திடீர்னு பார்த்தா வட இந்தியாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுவார். அந்த இடத்துக்கு வேக்கண்ட் போடுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. யார் அந்த இடத்துக்கு போடலான்னு பார்ப்பாங்க. அப்போ சதீஷ்னு ஒரு கேரக்டர் வருவார். ஐயா உங்கள் முன்னாடி கையை கட்டிக்கிட்டு உங்கள் முன்னாடி இருக்கிற யாராவது ஒருத்தருக்கு நீங்களாக பார்த்து இந்த வேலையை கொடுத்தீங்கன்னா, ஐயா உங்கள் முன்னாடி கையை கட்டிக்கிட்டு சரிடா ஒன்றை தான் நான் சொல்கிறேன், எனக்கு புரியுதுடா, அவ்வளோதான், சாங்ஷன் முடிஞ்சு போச்சு. ஒரு நிமிடத்தில் வாழ்க்கை மாறிவிடுகிறது. பல பெரிய பெரிய விஷயங்கள்லாம் யோசிச்சு பாருங்க, ஒரு நிமிடத்தில் மாறினதாக இருக்கும். நான் ஐபிசிக்கு வந்த இந்த நிகழ்வை கூட அப்படி சொல்லலாம். ஒரு நிமிடத்தில் மாறின வாழ்க்கை. ஒரு நாள் ஒரு நாள் காலை ஃபோன் பண்ணேன், நாளை முதல் நாம் வைத்துக் கொள்ளலாம் வாங்க, நாங்கள் வந்தோம் பார்க்குறோம், இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். வாழ்க்கை என்பது எங்கே யாருக்கு எப்பொழுது மாறும். சந்திரன் நினைத்தால் என்ன வேணா நடக்கும், கிரகங்கள் நினைத்தால் என்ன வேணா நடக்கும். அப்போ மிதுன லக்னத்துக்காரர்கள் இரண்டு கூடிய சந்திரனோட பீரியட் வரும்பொழுது அளவு கடந்த செல்வத்தை சம்பாதிப்பார்கள். இவர்களை போல சம்பாதிக்க ஒருத்தன் பிறந்து வரணும். ஆனால் சந்திரன் எப்படி நிலையற்று தேய்ந்தும் வளர்ந்தும் எப்படி சந்திரன் நிலையற்று இருக்கிறாரோ அதே போலவே திடீர்னு பார்த்தீங்கன்னா சம்பாதிப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சம்பாதிச்சதெல்லாம் கசினோ போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு இருக்கிறதெல்லாம் இழந்துருவான். நம்ம ஆள் சம்பாதிக்கிறத விட இழக்கிறது தான் அதிகம். ஸோ அப்போது இந்த மிதுன லக்னத்துக்காரங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன? என்ன ஸ்பெஷாலிட்டி? புதன் தான் ஸ்பெஷாலிட்டி. பத்துக்குடையவன் குரு. குருனால இன்சூரன்ஸ் பாலிசி. இந்த அழகா இந்த பாலிசி வாயிலேயே நல்லா நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம், அப்படி அந்த மாதிரி சூப்பராக பேசி நம்மள ஒரு பாலிசி போட வச்சுருவான். சார் ஒரு அழகான ஒரு ஒரு நான் போயிருந்தேன் அந்த ஜிம்முக்கு, நான் அந்த இடத்துக்கு போயிருந்தேன். ஒரு நல்ல கருநாக பாம்பு. அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா ஒரு 12 அடி இருக்கும். இந்த பாம்பு அவ்வளோ பெரிய பாம்பு. அந்த பாம்பு வருது. இந்த பாம்பை பார்த்து அப்படியே படம் நடுங்குது, எல்லாம் நிற்கிறான் அப்படி. அந்த பாம்பை ஆட்டுறவன், இந்த பாம்பை இயக்குபவன், பாம்பாட்டின்னு வேணா சொல்லிக்கிங்க. அந்த பாம்பை பார்க்குறான், இப்படி பார்க்குறான். இந்த பாம்பு அவனை பார்த்து அப்படி பைய அப்படி தலையை குனியுது. நமக்கு அசிங்கமாக இருக்குது, பிளடி நான்சென்ஸ், நீ எவ்வளோ பெரிய பாம்பு, அவனை பார்த்து பயப்படுற அப்படின்னு. அந்த பாம்பு அவனை பார்த்து அப்படியே பைய தலையை குனியுது. குனிந்த அந்த பாம்பினிடையே குனிந்து அந்த பாம்பின் தலையின் மேல் முத்தமிடுகிறான். பிறகு நகர்ந்து சென்று விட்டான். அவ்வளோதான் சீன், அவ்வளோதான் சீன், முடிஞ்சு போச்சு. பாம்பு வந்தது, பாம்பு இவனுக்காக தலை குனிந்தது, முத்தமிட்டான், சென்று விட்டது. இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய, அப்புறமா அதிர்ச்சி தாங்காம என்னடா பண்ண அப்படின்னு கேட்கும்போது அவன் விளக்கம் சொல்றான். இந்த பாம்பு வேற யாரும் கிடையாது, இந்த பாம்பு வேற யாரும் கிடையாது, இவன் தான் நம்ம கிளைண்ட்டு. இந்த பாம்பை அடக்கணுமே நம்ம, வேற யாரும் கிடையாது, அதான் நம்ம. அவனுக்கு ஒரு முத்தம் கொடுத்தமே, இது வேற எதுவும் கிடையாது, அதான் அந்த பாலிசி. எவ்வளோ அழகாக அவனுக்கு ஒரு முத்தம் கொடுத்து அந்த பாம்பை அந்த பாம்புக்கு தெரியாது, 10 பேர் நம்மளை பார்த்து சிரிச்சிட்டாங்க, நம்ம தோற்று போயிட்டோங்கிறது அந்த பாம்புக்கு தெரியாது. டிஸ்ட்ராக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாம்பாட்டி கைகளை ஆட்டிக்கொண்டே வருகிறான். அந்த கைகளையே இந்த லூசு பாம்பு பார்த்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய பணியிலிருந்து மிஸ் ஆகிறது. தான் ஒரு பாம்பு என்பதையே மறந்துவிட்டு தன்னை ஏதோ செய்ய போகிறார்கள் என்று இருக்க அந்த அச்சத்துடன் இருக்கும் முன்னே நேரத்தில் இவன் முத்தமிடுவதை கூட அவன் கவனிக்காமல், அது நினைச்சிருந்தா ஒரு போடு போட்டுச்சுன்னா தொண்டை இங்கே தான் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது. முத்தமாக கொடுக்குற முத்தம் தொண்டையிலேருந்து ஒரு ரசம், ஒரு செகண்டில் செத்து போயிடுவான். ஏன்னா கொத்தனது வேற எங்க, தொண்டையிலே கொத்திட்டான். அப்போது இத்தனை பெரிய பாம்பு, இதுதான் மிதுன லக்னத்துக்காரங்களோட ஸ்பெஷல். உங்களுக்கு மிதுன லக்னத்துக்காரங்களுடைய மிகப்பெரிய பலம் என்னவென்றால், இந்த பாம்பை எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணீங்களோ அந்த மாதிரி உங்கள் பேச்சு தான் உங்களுடைய மூலதனம். பேசியே அழகாக ஒருத்தனை பாலிசி போட வச்சு, நல்லா யோசிச்சு பாருங்க சார்.
நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்கள் மனைவி பேர் என்ன? வனஜா. வனஜாவை நீங்களும் எத்தனை நாளாக லவ் பண்ணுறீங்க? 13 வருஷமாக லவ் பண்ணுறோம். கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது? கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆகுது. ஆக மொத்தம் 33 வருஷம் தாம்பத்தியம். ரைட். இப்போல்லாம் வர்ற ஆயில்லாம் முன்ன மாதிரியா சார் இருக்குது? உண்மைதான். இப்போல்லாம் வர சாப்பாடு என்ன முன்ன மாதிரியா இருக்குது? உண்மைதான். யாருக்கு எப்போ என்ன ஆகும்னு டேய் இப்போ நீ என்ன சொல்ல வர? யாருக்கு என்ன என்ன ஆகும்னு யாருக்கும் தெரியாது சார். நீங்கள் ஒரு 1 கோடி ரூபாய்க்கு நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டு வச்சிட்டிங்கன்னா, ஒருவேளை திடீர்னு நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா கூட, ஆட பாவி, காலங்காத்தால 8 மணிக்கு இப்போதான் கடையை திறந்து நானே இன்னும் வியாபாரம் ஆகலைன்னு வெறுப்பில் உட்காந்துருக்கேன். 8:15க்கெல்லாம் வந்து ஒரு வேளை நீ செத்துப்பிட்டினா இந்த பாலிசி காசாவது உன் பொண்டாட்டிக்கு போய் சேருன்னு என்னையே கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு, நீங்கள் இருந்த வெறுப்பில் காலையில் நம்ம கடையை திறந்து ஒரே ஒரு சீப்பு ஒரு பவுட்ரு பாக்கெட்டு கூட எவனும் வாங்கலை. இந்த இது மளிகை கடை தான் பேர். 8:15 வரைக்கும் எவனுமே எதுவுமே வாங்கலை. நீங்கள் இருந்த வெறுப்பில் போட்டுக்கடா பாலிசி, எனிவே நான் ரொம்ப நாள் இருக்க போகிறேன்னு எனக்கே ஐடியாவே இல்லை. இந்த டென்ஷன் என்ன, லோன்காரனு இஎம்ஐ காரணமே வந்து கடன் கேட்டு என்ன சாவடிக்க போகிறானுங்க. ஆகையினால பாலிசி போட்டுக்கன்னு போட்டான். அழகாக ஒருத்தன் வியாபாரம் பண்ணிட்டு போயிட்டான். முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். Simple policy. Circus கூண்டிலே ஒரு சிங்கம் ஒருத்தருக்கு சல்யூட் பண்ணுது. சர்க்கஸ் கூண்டிலே ஒரு சிங்கம் ஒருத்தனை சல்யூட் பண்ணுது சார். இதை விட ஒரு கேவலம் என்ன இருக்குது உலகத்திலேயே? யானைகள் பந்தாட்டம், கால் பந்தாட்டம் ஆடுகிறது. ஒரு யானை கால் பந்தாட்டம் விளையாடுகிறது. இது சர்வதேச யானைகளுக்கான அசிங்கம். இதெல்லாம் நாம் தடை செய்ய வேண்டும். நம்ம என்ன பெருசாக கிழிச்சிட்டோன்னு யானையை நம்ம வந்து அது யானைங்கிறதே அதுக்கு தெரியாமல் அது உட்காந்து நம்ம கூட உட்காந்து ஃபுட்பால் விளையாண்டுருக்கிறது. டால்பின்னை ஃபுட்பால் விளையாட வைக்கிற ஆள் நம்ம தான். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், mithuna rasi லக்னத்துக்காரர்களுக்கு தன் பலம் தனக்கு தெரியாது. இந்த புதனுடைய திசை வரும் பொழுதுதான் எனக்கு இவ்வளோ நல்லா பேச தெரியுங்கிறது எனக்கு உடனே எம்எல்எம்முக்கு ஆள் பிடிக்க போயிடாதீங்க. உங்களை எம்எல்எம்முக்கு ஆள் பிடிக்க போக சொல்ல உடனே LH 4 பேர், RH 4 பேர் சேர்த்துட்டேன் சார். இது வந்து புனித தண்ணீர், இந்த தண்ணீரை நீங்கள் ஒரு சொட்டு குடிச்சிங்கன்னா உங்கள் மூட்டு வலி சரியாயிரும். இங்கே வெகு போய் சுற்றிட்டு இருக்கா அந்த மாதிரி உங்களை அந்த வேலை பார்க்க சொல்லலை. உங்களுடைய பேச்சு திறமையால் நல்ல நல்ல விஷயங்களை மனிதர்களிடையே விற்று கொடுங்க. உங்கள் பிஸ்னஸ்னால நல்லதெல்லாம் நீங்கள் விற்று கொடுங்க என்று நாம் சொல்லுகிறோம். அதே நேரத்தில் உங்களுக்கு அருமையான நேரம் என்றால் சுக்கிரனுடைய திசை. சுக்கிர திசை சூப்பராக இருக்குது. சுக்கிர திசை வரும் பொழுது வண்டி, வாகன, வீடு எல்லாம் நடக்கும், எல்லாம் கிடைக்கும். சுக்கிரனுடைய பீரியடில் உங்களுக்கு மனைவி வரைக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சொல்கிறேன், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன். இந்த வார்த்தையை சொல்லும்போது மிதுன லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் சுக்கிர திசை வரும்போது, இந்த குருஜி நீங்கள் தானே சொன்னீங்க மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு சுக்கிர திசை, எனக்கு சுக்கிர திசை வந்துடுச்சு கல்யாணம் ஆகுமா? உங்களுக்கு கல்யாணம் ஆகி டுட்டு டுட்டு டூ பண்ணி 2 குழந்தை பெற்று ரெண்டும் காலேஜுக்கு போய் இப்போ அது கல்யாணம் ஆக போகுது. அதனால் நீங்கள் இதுக்கு மேலே ஒன்றும் கல்யாணம் பண்ண வேண்டாம். சுக்கிர திசை கல்யாணம் ஆகாத பசங்களுக்கு. அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும் என்றால் பொன், பொருள், வெள்ளி சேர்க்கை எல்லாம் ஏற்படும்.
குருவினுடைய பீரியட் வரும்போது நான் சொன்ன அந்த பாம்பு கான்செப்டை மைண்டில் வச்சுக்கிங்க. ஆக மிதுன லக்னத்துக்காரர்களுக்கு சூப்பரான பீரியடுனா அது சந்திரனோட பீரியடு. செம சூப்பரான பீரியடுனா உங்களுடைய புதனுடைய பீரியடும் சுக்கிரனோட பீரியடும், அதே மாதிரி புதனுடைய உங்களுக்கு 11 கூடிய செவ்வாவோட பீரியடும் மிக அற்புதமான பீரியடாக உங்களுக்கு இருக்கும். செவ்வாய் வரும்பொழுதும் நிறைய சம்பாதிப்பீங்க. ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு நல்ல செல்லக்கூடிய பீரியட். நல்ல நம்பர், நிறைய நல்ல உங்களுக்கு ராசியான நம்பர் எதுனா 2, ராசியான நம்பர் 6, 6ஆம் இடம் ராசி. உங்களுக்கு ராசியே இல்லை, ஜென்மத்துக்கு இது பக்கமே நீங்கள் போகக்கூடாதுன்னா அது நம்பர் 3, கிழமை வியாழக்கிழமை, மஞ்சள் கலர், இதெல்லாம் உங்களுக்கு ஆகாது. நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க, சூப்பராக ஜெயிக்க போகிறீங்க. அந்த சர்க்கஸ் பாம்பை ஞாபகம் வச்சுக்கிங்க, வேறு எதுவும் ஞாபகம் வச்சுக்காதீங்க. என்று ஒரு யானை தான் யானை என்பதை தெரியாத வரை இந்த உலகம் இந்த யானையை பிச்சை எடுக்க வைக்கும். நான் சொல்கிறத மனசில் கீழே அண்டர்லைன் பண்ணி எழுதிக்கிங்க. ஒரு யானைக்கு தான் யானை என்று தன் பலம் தெரியாத வரை இந்த உலகம் யானையை பிச்சை எடுக்க வைக்கும். அது யானைன்னு என்னைக்கு புரிஞ்சிருச்சோ செத்தான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 24 மணி நேரத்திற்குள் என்னோட வீடியோ காலில் கனெக்ட் பண்ணுவாங்க. ibcbakthi.com அந்த தரவில் போய், அந்த வெப்சைட்டில் போய், இணையதளத்தில் போயும் என்னை நீங்கள் புக் செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
Lion date syrup நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.